வணக்கம் நண்பர்களே, விஜயபிராக் பேசுகிறேன். ஓஷோ நாம் வாழும் காலத்தில் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மகா மனிதர். ஜென் புத்திசம்னு ஒரு வார்த்தை இருக்குது. சொல்ல வேண்டியதை கதைகளில் சொல்கிற அற்புதமான ஒரு இலக்கியம் அது. அதுலேருந்து நிறைய கதைகளை ஓஷோ போதிச்சிருக்கார். நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். என் வாழ்க்கையை மாற்றிய 4 பேர்களில் ஓஷோ மிக முக்கியமான மனிதர். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா புனேல இருக்க அவரோட இன்டர்நேஷ்னல் சென்டரோட ஹெட் குவார்ட்டர்ஸ் போய் மீட் பண்ணுங்கள். ஒரு மிகப்பெரிய ஆசிரமம், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அவர் சொன்ன கதைகளில் எனக்கு பிடிச்ச ஒரு கதையை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். 2 பசங்க வீட்டை விட்டு ஓடிடலான் இருக்காங்க. அப்போ ஒரு பையன் இன்னொரு பையனை பார்த்து சொல்கிறான், நம்ம ஓடுற தெரிஞ்சிருச்சுன்னா அப்பா அம்மா நம்மளை அடிப்பாங்களே. அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறான், அதனால் என்ன, அவங்க கேட்டாங்கன்னா அவங்கள அடித்து போட்டு போயிடுவோம். அதுக்கு இன்னொரு பையன் சொல்கிறான்,